ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா எங்கள் ஊரில் இருக்க ரமண ஆசிரமத்துக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி ரமண மகரிஷிக்கு வந்து ஆராதனை விழா 74வது வருஷம் நடைபெறுது. அதுக்காக சுவாமி தரிசனம் பண்ணலான்னு வந்திருக்கோம். ரமணர் சன்னதியில் பார்த்திங்கன்னா ஃபுல் வந்து மலர்களால் வந்து நல்லா அலங்காரம் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து வெற்றிவேர் ஃபுல்லாக நல்லா வாசமாக இருந்தது. பின்னாடி வந்து அவருடைய சிலை தங்க அந்த பூசப்பட்ட உருவம் இருக்குது. அந்த பக்கமும் இருக்குது. நான் அதெல்லாம் வீடியோ எடுக்கலை. நான் இவர் இதுதான் ரமணர் சமாதி, அவரை புதைச்சி வச்சிருக்க இடம். ரொம்பவே கூட்டம். இசையமைப்பாளர் இளையராஜாவும் வந்து பாடல் பாடினார். ரொம்பவே நல்லா இருந்தது. இது வந்து வெளியே குளம் இருக்கும். இது இந்த தீர்த்தத்துலேருந்து தான் அவருக்கு அபிஷேகம் பண்ண தினம் தண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. இது வந்து மெடிடேஷன் பண்ணுற இடம். அவரை நினச்சி நிறைய ஃபாரினர்ஸ் நிறைய பேர் வருவாங்க. வட மாநிலத்துலேருந்து அயல்நாட்டிலேருந்து நிறைய பேர் வருவாங்க. ரொம்பவே மைண்டுக்கு நல்லா இருக்கும், ரிலாக்ஸாக இருக்கும். ரொம்பவே நல்லா இருந்தது. அதுவும் இசையமைப்பாளர் இளையராஜா பாட்டு கேட்டோன்னே ரொம்ப அவரை பற்றி நிறைய பக்தி பாடல் பாடினார். நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் தீபாரதனை பார்த்துட்டு சாமியை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்தால் எல்லா இடத்துலையும் அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க அங்கங்கே லைன்னு. நாங்களும் அன்னதானம் வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லா சாமியை ப்ரே பண்ணிவிட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். நீங்களும் இதை பாருங்கள். அடுத்த முறை போனால் நிறைய வீடியோ எடுத்துகிட்டு வரேன்.
இந்த பக்கம் ஓ, நடமாடும் பூக்கடையா? ஆனா உங்களுக்கு பெரிய தைரியம் தான்.